Praise the Lord. இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிக்க போகிறோம். தேவனுடைய சர்வாயுத வர்க்கங்களை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். இந்த நாளிலும் கூட ஆயத்தம் என்னும் பாதரட்சைகளை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். கவனிங்க, எபேசியர் ஆறு பதினஞ்சுல சொல்லப்பட்டிருக்குது, சுவிசேஷத்தின் சுவிசேஷத்துக்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சைகளை தொடுத்து கொண்டவர்களாயும் இருக்க வேண்டுமா. அல்லேலூயா. அப்ப கவனிங்க, இந்த பாதரட்சை, அல்லேலூயா, யுத்த களத்துல இருக்கிறவர்கள் என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா பாதரட்சைகளை எப்போது அணிந்திருக்கணும். அல்லேலூயா. பாருங்க, ஒரு ஆர்மி மேன் எடுத்துக்கோங்க, அவங்க தன்னுடைய ஷூஸ் வந்து எப்பவுமே போட்டுட்டே இருக்கணும். அல்லேலூயா. ஏன்னா அந்த யுத்த களத்துல நிற்கும் பொழுது ஆஹ் வந்து நம்ம வந்து அதை கழட்டி விட்டுட்டு நாம வந்து சாவகாசமா உட்காந்துட்டு இருக்க முடியாது. அல்லேலூயா. சோ எந்த நேரத்துல எதிரிகள் வருவாங்க நமக்கு தெரியாது. சோ எந்த நேரமும் நம்ம என்ன பண்ணணும் கேட்டீங்கன்னா, யுத்த களத்துல இருக்கும் பொழுது நாம் ஷூஸை நம்ம எப்பவுமே போட்டுட்டே இருக்கணும். அல்லேலூயா. அதே போலதான் ஆவிக்குரிய வாழ்க்கையை எடுத்துக்கோங்க, நம்முடைய வாழ்க்கையும் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை தான். அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில ஆயத்தம் என்கிற அல்லேலூயா பாதரட்சை நாம் எப்போதும் அணிந்திருக்க வேண்டும். இந்த ஆயத்தம்னா அப்படி என்ன கேட்டீங்கன்னா ப்ரிப்பரேஷன். அல்லேலூயா. கரை திரை இல்லாத ஒரு வாழ்க்கை. அல்லேலூயா. பாருங்க, நம் கரை திரை இல்லாத ஒரு நிலையில நாம் எப்போது இருக்க வேண்டும். சிலர் பாருங்க, திருவிருந்து அன்னைக்கு தான் தங்களை சுத்திகரித்துக் கொள்வாங்க, ஆயத்தம் பண்ணி கொள்வாங்க. சிலர் சில ஊழியத்தை செய்யும் போகும்போது தங்களை ஆயத்தம் பண்ணி கொள்வாங்க. சிலர் சண்டே சர்வீஸ் போகும்போது தங்களை ஆயத்தம் பண்ணி கொள்வாங்க. அப்படி கிடையாது. நாம் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் நாம் எப்போது நாம் ஆயத்தமா இருக்க வேண்டும். ஏன்னா எதிரி எந்த நேரத்துல வருவான் நமக்கு தெரியாது, எந்த வழியில வந்து நமக்கு தாக்குதல் நடத்துவாங்க நமக்கு தெரியாது. அப்ப அந்த நேரத்துல நாம் ஆயத்தமா இருக்கணும். அல்லேலூயா. நாம் ஆயத்தம் இல்லாது இருப்போம் அப்படின்னா சத்துரு நம்மை மேற்கொண்டு விடுவான். அல்லேலூயா. நீங்க பாருங்க, அப்போஸ்தலர் பன்னெண்டு எட்டுல நாம் பார்க்கிறோம், பேதுருவை ஏரோது சிறைப்பிடித்து அவரை சிறைச்சாலை அடைத்திருக்கும் பொழுது தூதன் வந்து அவரை தட்டி எழுப்பி வஸ்திரங்களை போடு சொல்லும் பொழுது அவருடைய பாதரட்சைகளையும் நீ போட்டுக்கோ அப்படின்வார். அப்ப அவர் பாருங்க, பாதரட்சைகளை கழட்டி விட்டு தூங்கிட்டு இருக்கிறார். அப்ப இது எதை குறிக்குது கேட்டீங்கன்னா, ஒரு பிரதான அப்போஸ்தலன் ஒரு ஆயத்தமில்லாத நிலையில அவர் படுத்து கொண்டிருக்கிறது நம்மால பார்க்க முடியும். ஆகையினாலதான் சத்துரு அவர் என்ன பண்ணிருக்கிறான், சிறைப்பிடித்து இருக்கிறான். அல்லேலூயா. அப்ப நமக்கு ஆயத்தம் இல்லை அப்படின்னா சத்துருக்கள் நம்மை சிறைப்பிடித்து கொண்டு போவார்கள். அல்லேலூயா. நம்முடைய நம்மை மரண கண்ணிகளும் நமக்கு நேரிடலாம். அல்லேலூயா. அப்போ நமக்கு ஆயத்தம் என்கிறது நமக்கு மிக மிக அவசியம் நம்முடைய வாழ்க்கையில. அல்லேலூயா. பாருங்க, லூக்கா பதினஞ்சு இருபத்தி ரெண்டுல இளைய குமாரன் மனம் திரும்பி வந்த பிறகு அவருடைய தகப்பன் பாருங்க, வஸ்திர மோதிரத்தை கொடுத்ததும் அல்லாமல் பாதரட்சையும் அவனுக்கு கொடுத்தார். நீ எப்போது ஆயத்தமா இருக்கணும், இனி நீ எப்போது என்ன பண்ணணும், ஒரு ஆயத்த நிலையில இருக்கணும்னு சொல்லி அவருடைய தகப்பன் உனக்கு பாதரட்சைகளை கொடுத்தார். ஆகினால் தேவ பிள்ளை, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க எப்போது ஆயத்த நிலையில இருங்க. அல்லேலூயா. கர்த்தர் வரப்போகிறார். கர்த்தர் தாம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.